Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகாவை வந்து டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஈஸ்வரன்கிட்டையும் புவனாக்கிட்டேயும் சொல்கிறாங்க, அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களோட கடந்த காலத்தை பற்றி அவங்க அதிகமாக யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிருக்காங்க, மற்றபடி அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஈஸ்வரன் டாக்டர் கிட்ட, அப்போது காவேரிக்கு அவளோட கடந்த கால வாழ்க்கையை பற்றி ஞாபகம் வருமா, எப்போ ஞாபகம் வரும் அப்படின்லாம் கேட்க, அதுக்கு டாக்டர் வந்துட்டு அதுக்கு ஒரு சில டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும், எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஈஸ்வரன் சரி, அப்போது நான் நாளைக்கே வந்து காவேரியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் அங்கேருந்து போயிடுறாங்க. ஈஸ்வரன் அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா டாக்டர் புவனா கிட்ட தனியாக பேசுகிறாங்க. நீங்கள் சொன்ன எல்லா டெஸ்ட்டுமே நான் எடுத்து பார்த்துட்டேன், அதில் காவேரி இன்னும் கண்ணி கழியாம தான் இருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு, அதனால அவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விக்ரம் வந்து டாக்டர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. வீட்டுக்கு போன உடனே விக்ரம் மகாவை பற்றி யோசிக்கிறாங்க. என்ன இது, ஏன் காவேரி மேடம் இப்படி நடந்துக்கிறாங்க, எப்பவும் அவங்களே வந்து பேசுவாங்க, இன்னைக்கு நம்மக்கிட்ட அவங்க பேசவே இல்லையே, ஒரு மாதிரி இருந்தாங்க, அவங்களுக்கு வேற ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விக்ரமே யோசிக்கிறாரு, நாம இப்போ அதை பற்றிலாம் யோசிக்க கூடாது, நம்ம தங்கச்சிங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அதை பற்றி தான் நாம் இப்போ யோசிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அங்கேருந்து வெளியில கிளம்பி வராரு. அமுதா ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. விக்ரம், அமுதா நான் வந்து வேலைக்கு கிளம்புறேன், அப்பா வந்தா சொல்லிடு அப்படின்னு சொல்ல அமுதா எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருக்காங்க. அப்போ விக்ரம், அமுதா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணியையும் செல்வியும் கூப்பிடுறாங்க. அப்போ வேணி வந்துட்டு சொல்றாங்க, அவளா எப்ப பாரு வேலை வேலைன்னு அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம் வந்துட்டு என்னம்மா என்ன வேலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு செல்வி வந்துட்டு, அண்ணன் அவளுக்கு வேலைக்கு போகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கா, சென்னையில் இருக்கிற ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு போகணும்னு ரொம்ப ஆசை அவளுக்கு, அதனால அந்த கம்பெனிக்கு அப்ளை கூட பண்ணா, அந்த கம்பெனியில இருந்து வந்து இன்டர்வியூக்காக வர சொல்லி லெட்டர் போட்டிருந்தாங்க. ஆனால் திடீர்னு வந்து வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்க எம்டி எங்கேயோ ஃபாரின் டூர் போயிருக்காருன்னு சொல்லி வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால அமுதா வந்துட்டு திரும்பவும் அந்த கம்பெனி எம்டியோட பிஏவுக்கு கால் பண்ணி கேட்டிருக்கான். கேட்கும் போது அவங்க திட்டி விட்டுட்டு இருக்காங்க, எதுக்காக சும்மா சும்மா நீங்கள் வந்து கால் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அமுதாவை திட்டிட்டு இருக்காங்க, அதை நினச்சி தான் இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு, அமுதா உண்மையாகவே உன்னை அவங்க திட்டினாங்களா, ரொம்ப திட்டிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்ணே ரொம்ப திட்டிட்டாங்க, எனக்கு அசிங்கமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விக்ரம் வந்துட்டு, சரி அந்த நம்பரை கொடு, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வேணி, முருகா அப்படிலாம் நம்ம கேட்கக்கூடாதுப்பா, வேலை கொடுக்குறவங்க அப்படிதான்ப்பா பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு, அம்மா நான் என்ன அவங்க கூட சண்டையாக போட போகிறேன், அவங்களுக்கு ஏன் வந்து வேலை கொடுக்க மாட்டாங்கன்னு தானே நான் கேட்க போகிறேன், எதனால இன்டர்வியூ வேண்டான்னு சொல்கிறாங்கன்னு காரணத்தை தானே நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அமுதாவும் நம்பர் சொல்கிறாங்க. விக்ரமும் அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணிட்டு காதில் வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே அமுதா கிட்ட வந்து, ஆமாம் அமுதா என்ன கம்பெனி, கம்பெனி பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அமுதா வந்துட்டு ஜிகே குரூப் ஆஃப் கம்பெனிஸ்னு சொன்ன உடனே விக்ரம் வந்துட்டு, என்னது ஜிகே குரூப் ஆஃப் கம்பெனிஸா, இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி பேரையே திரும்ப திரும்ப சொல்கிறாரு. கால் பண்ண உடனே பெருமாள் தான் காலை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ண உடனே விக்ரம் வந்துட்டு, ஹலோ நான் அமுதாவோட அண்ணன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பெருமாள், என்னது அமுதாவா, என்ன எந்த அமுதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு, அதான் சார் நீங்கள் இன்டர்வியூக்கு வர சொல்லி லெட்டர் போட்டுட்டு அப்புறம் வர வேண்டாம், ஏதோ எம்டி ஃபாரின் டூர் போயிருக்காருன்னு சொன்னீங்களாமே, அந்த அமுதாவோட அண்ணன் தான் பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரமோட குரலை கேட்டு பெருமாள் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு. இது என்ன நம்ம பாஸ் குரல் மாதிரியே இருக்கே, ஆனால் வேற மாதிரி பேசுகிறாரே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு, சார் நான் பேசுறது கேட்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பெருமாள், ஆ கேட்குது, சொல்லுங்கள் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு, சார் நீங்கள் என் தங்கச்சி பேரை தானே கேட்கணும், எதுக்காக நீங்கள் என் பேரை கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பெருமாள் வந்துட்டு, சார் உங்கள் தங்கச்சி பேர் அமுதான்னு எனக்கு தெரியும், உங்கள் பேர் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு, அப்போது என் பேரை சொன்னால் நீங்கள் என் தங்கச்சிக்கு வேலை கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக கொடுப்போம், நீங்கள் ஒன்று உங்களோட பேரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, அப்போ விக்ரம் என் பேர் முருகன்னு சொல்கிறாங்க. அப்போ பெருமாள் யோசிக்கிறாரு, என்ன இது பாஸ் முருகன்னு சொல்கிறாரு, ஆனால் சந்தேகமே இல்லை, இது பாஸோட குரல் தான், நல்லா தெரியுது, பேச்சு எல்லாமே அவரே தான், ஆனால் ஏன் இப்படி மாற்றி சொல்கிறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு விக்ரம் வந்து பெருமாள் கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே வந்து ஈஸ்வரன் வந்து விக்ரமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே வந்து விக்ரம், சார் ரொம்ப சந்தோஷம் சார், என் தங்கச்சிக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் என் தங்கச்சிக்கிட்டே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு ஈஸ்வரன் கிட்ட பேசுகிறாங்க. ஈஸ்வரன் விக்ரம் கிட்ட, முருகா நீ வந்து ஒருத்தரை போயிட்டு கூட்டிகிட்டு வரணும், பிக்கப் பண்ணிட்டு வரணும், அக்கௌண்ட்ஸை வந்து சிஸ்டமில் ஏற்றுறதுக்காக ஒருத்தரை சென்னையிலேருந்து வர வச்சுருக்கேன், அவரை நீ போயிட்டு கூட்டிகிட்டு வரணும், எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறியோ அதே மரியாதையை அவருக்கும் நீ கொடுக்கணும், அவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதனால நீ போயிட்டு கரெக்டாக டைமுக்கு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால விக்ரம் வந்துட்டு நேராக அங்கேருந்து அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு அமுதாவை பொண்ணு பார்க்கறதுக்காக ஒரு புரோக்கர் வந்து வேணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சென்னையிலேருந்து உங்கள் பொண்ணை வந்து பார்க்கறதுக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, இங்கே திருச்சியில் கோவிலுக்காக வந்தாங்க, அப்படியே வந்து உங்கள் பொண்ணோட ஃபோட்டோவை காமிச்சேன், அப்படியே இப்போ பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, அதனால நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி திடீர்னு சொன்னால் எப்படி அது அப்படின்னு சொல்ல, என்னம்மா பண்ணுறது, அவங்க திடீர்னு வந்துட்டாங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், பொண்ணுக்கு புடவை கட்டி பூ வச்சு விடுங்க, அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வேணி வந்துட்டு, சரி நான் ஏதோ எங்களால் முடிஞ்சதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்கள் வீட்டுக்காரருக்கும் உங்கள் பையனுக்கும் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்ல, அவங்கெல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க, அப்போது காரில் வந்து அவங்களோட வந்து சரவணனும் வந்திருப்பாங்க.
அமுதாவை பொண்ணு பார்க்க வரவங்க கூட வந்து சரவணன் வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு விக்ரம் வந்து ஈஸ்வரன் சொன்ன ஆளை வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக போயிட்டுருக்காங்க. புவனாவும் ஈஸ்வரனும் பேசிட்டு இருக்காங்க. ஆமாம், காவேரி எங்க அப்படின்னு கேட்க அப்போ புவனா வந்துட்டு தெரியலங்க, அவ வெளியில போயிருந்தா அப்படின்னு சொல்றாங்க. என்னது வெளியில போயிருந்தாலாம், சரி கால் பண்ணி அவளை வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. புவனாவும் மகாக்கு வந்து கால் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மகா வந்து காலையே அட்டன் பண்ண மாட்டாங்க. என்ன இது, எங்கே தான் போனான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உள்ளே வராங்க. அப்போ ஈஸ்வரன் ஆமாம் காவேரி எங்கே தான் போனா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ புவனா வந்துட்டு இல்லைங்க, அவள் ஒரு மாதிரி இருந்தா அதனால நான் தான் அவளை வெளியில் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஈஸ்வரன் வந்துட்டு நீ எதுக்காக வெளியில் அனுப்பி வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ புவனா டாக்டர் சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதனால தான் அவள் ஒரு மாதிரி இருக்காளே நானே அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்ல, நீயே எல்லாத்தையும் முடிவு பண்ணி பண்ணிடுவியா அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. விக்ரம் வந்து ஈஸ்வரன் சொன்ன அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரை காரில் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போது விக்ரம் கிட்ட வந்து காவேரியை பற்றி அவங்க விசாரிக்கிறாங்க. அந்த வீட்டில் காவேரின்னு ஒரு பொண்ணு இருக்காமே, அவங்க எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு என்ன இவன் எதுக்காக வந்து காவேரி மேடம் பற்றி விசாரிக்கிறான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.